பாசிப்பருப்பு குருமா பண்ணுறதுக்கு பாசிப்பருப்பு அரை கப் அளவுக்கு எடுத்து நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம். பொன்னிறமாக வதங்கினதுக்கு அப்புறமா இதை நல்லா கழிஞ்சு எடுத்துக்கலாம். பாசிப்பருப்பு வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு லிட்டு போட்டு மூடி வச்சுக்கலாம். லிட்டு போட்டு மூடி வச்சுட்டு 3 விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். 3 விசில் வந்ததுக்கப்புறமா விசில் அடங்கினதுக்கப்புறம் ஒரு பவுலில் வேக வச்ச பாசிப்பருப்பு எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் எடுத்துக்கலாம். சோம்பு 1 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். மல்லித்தூள் 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். மிளகாய்த்தூள் 3/4 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு இதை பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு தனியாக வச்சுக்கோங்க. இதுக்கப்புறமா ஒரு வாணலி வச்சுக்கலாம். வாணலி வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி இலை சேர்த்துக்கலாம். நீல வாக்கில் வெட்டி வச்ச பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது லைட்டாக பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கிட்டு 1 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்தியாச்சு. இதை நல்லா வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். இதுக்கப்புறம் வெட்டி வச்சிருக்க தக்காளி சேர்த்துக்கலாம். 2 தக்காளி சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் வதக்கிக்கோங்க. தக்காளி மசீர வரைக்கும் வதக்கிக்கலாம். இதுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி நல்லா மசீர வரைக்கும் வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம வேக வச்சு வச்சிருக்க பாசிப்பருப்பை இதில் சேர்த்துக்கலாம். பாசிப்பருப்பு சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாசிப்பருப்பும் நல்லா கொழைய வெந்திருக்கணும். பாசிப்பருப்பு எப்பவுமே வறுத்துட்டு சேர்த்திங்கன்னா தான் அந்த வளவளப்பு வராது. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா அந்த அரைச்சி வச்சிருக்க தேங்காய் பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாம். தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுக்கலாம்.
இப்போது இந்த பக்குவத்துக்கு நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா இறக்கிடலாம். அவ்வளோதாங்க, பாசிப்பருப்பு குருமா தயாராகிடுச்சு. இது இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். கடைசியாக கொத்தமல்லி இலைகள் தூவி பரிமாறிடலாம். Nam Iniyaillam அறுசுவை பதார்த்தங்கள் உங்கள் இல்லத்தில். நன்றி.